செம்மணிகளா கின்றவே எங்க கிண்டையில ஆண்டிவா கேக்குறாண்டை.
அங்க ஆமி செய்தது இங்க இயக்கம் செய்திருக்குத்தானே என்றதை காட்டுறதுக்காக.
இவன் 84 சரிதானே? இவன் சொல்ற காலப்பகுதியில் இவனுக்கு எத்தனை வயசு?
6 வயசு. அதான் மூத்த பிள்ளை. இவருக்கு கீழே தங்கச்சி, இன்னும் 2 தம்பி, 51 நாள் பிறந்த ஒரு தம்பி. அப்ப 90ஆம் ஆண்டு இவருடைய அம்மாக்கு 28 வயசு. சரியான அம்மா இருக்கிற அம்மா எப்படி அவருக்கு 60 வயசு அவருக்கு.
அம்மா
அப்ப அம்மாவும் இவவும் தான் குடும்பத்தை. அம்மா அவ ஒரு மனநோயாளியாய் போனான். அம்மா வந்து ஒரு தனியா இல்ல, அவ இல்ல, மனநோய் என்று சொல்லல.
மனநோயின்றீங்க. உங்களுக்கு என்ன தெரியும்?
அவ இப்படி திரிஞ்சு திரிஞ்சு திரிஞ்சு
ரெக்கார்ட் அளிக்கும்.
எடுத்த ரெக்கார்டு மேல அனுமதி இல்லாத ரெக்கார்டு வந்து எடுத்துட்டு அனுமதி இல்ல.
நானும் பஸ் என்ன கேக்குறோம், இவா கேக்குறா. அத நீங்களா கேக்குறீங்க. நான் என்ன செய்யுங்க கேக்குறேன்.
நீ வாயமூடு, நீ வாயமூட வாயமூட செய்யற செய்து ஓட்டுனாங்க. மனுஷன் மாதிரி கேட்டா நியாயம் கேட்டு.
செம்மணியில கிண்டுறதுக்கு இங்க கிண்டல வந்து ஓட்டவா இல்லையா?
கேட்கிற நியாயமா இருக்கலாம். ஆனா நீங்க செய்யற விஷயங்கள் புலியான விஷயங்கள். இந்த துணுக்காயில உங்களுக்கு இந்த இடத்தை காட்டினால் ஆறா ஐயா சொன்னவர் வீடியோ எடுத்திருப்பீர்கள் காட்டு.
சரி, இல்ல இல்ல, அவர்ட்ட போன் நம்பர் கடைங்க. போன் நம்பர் இல்லன்னு சொல்லி நம்பருங்க. அவர்ட்ட போன் நம்பர் கடைங்க.
விளையாட்டுகளுக்கெல்லாம் கேட்டு பிறகு நாங்க கேணி.
அந்த நேரத்துல 14 பேரை எங்கட ஊருக்குள்ள இருந்து கொண்டு போனது. ஒரு ஆள் தப்பி வந்தவர் என்று இப்ப எங்களுக்கு இல்ல, இவருக்கு சொல்லி இருக்க.
சரி, நீங்க அவரை கூப்பிடுங்க. இந்தியாவோட பிரச்சனையை முடிப்போம். நாங்களும் உங்களோட சேர்ந்து குரல் கொடுக்கிறோம்.
தெரியும் தானே, அவியல் முன் வர மாட்டேன். நாங்களும்
தப்பான விஷயம்.
அதே பயன்தானே.
இல்ல,
ஒன்று செய்யணும். எல்லாம் மன்னிப்பு கேட்டு, மன்னிப்பு கேட்டு.
அக்கா, நீங்க சொன்னவரே கோல்.
மன்னிப்பு கேட்டு.
80 பேருக்கு மேல கொண்டு வந்து கழுத்தறுத்து கொண்டு வந்து சொல்றீங்க அவனு.
இல்ல, அதோட யார் சொன்னது?
வீடியோ திருப்பி
4000 பேரை கொண்டு
4000 பேரை கொண்டு தாத்தாண்டு நீங்க வீடியோ போட்டிருக்கீங்க. 4000 பேரை கொண்டு தாத்தாண்டு நீங்க வீடியோ போட்டிருக்கீங்க.
வீடியோ வீடியோ
வீடியோ போட்டிருக்கேன். உங்கள தப்பு இல்லாட்டி
நல்ல கோயில்.
தப்பு இல்லாட்டி வெளியில
எல்லாத்துக்கும் மன்னிப்பு கேட்டு இது செஞ்சு
வெளியில வாங்க.
யாரு?
உங்களுக்கு அடிக்கணும்னு யோசிச்சிருந்தா இப்ப காரம் இருக்கா ஒரு இருக்க மாட்டீங்க. வெளியில வாங்க.
அவங்க வர மாட்டாங்க.
இவையில செம்மணியின் அத திசை இங்க இருக்கு கிண்டுங்க கொண்டு ஒரு மூளை.
அவங்க போனாங்க.
அண்ணா, உங்க காணா போனது அண்ணா, எங்கட நேரடியா வீரச்சாவடைஞ்சாக்கள்.
நாங்கள் என்ன வென்சிகார்ல போய் அதர்றோம்.
இதான சேனல்காரங்க.
சணல்காரன் என்ன மயிரும்? அந்த வசதி உனக்கு இருக்குல்ல, அந்த வசதி உனக்கு இருக்குல்ல.
கூப்பிட்டா நாங்க வரோம்.
எங்களுக்கு பாமர மக்களுக்கு இந்த வசதி.
நீங்க தான் அவையில கூப்பிட்டு இருக்கிறீங்க போய். எங்க அவரை கூப்பிடுங்க.
தனியா அவ தனியா வந்தவான்ற.
அவரை கூப்பிடுங்க.
இப்ப வந்து இன்றைக்கு வந்து அவ தனியா வந்திருக்கிறா, அவ கதைக்காங்க. முதல் சொல்ற மனுஷன். அப்ப என்ன டபுள் கே மாறுற?
ஓ.
அவன் தான் சேனல்.
இல்ல, அவர் தானா இவையில கூட்டி கொண்டு வந்ததா?
அவரை கூப்பிட அவருக்கு என்ன தெரியும் அவருக்கு?
இல்ல, அவரை கேட்போம். வேல அவையில கூப்பிட்டாதா இல்ல அவர் வேற கூப்பிட்டாதா?
டிவி காரன், கொழும்பு டிவி காரன் அவங்க வருவாங்க வீடியோ.
ஐயா, வேலைக்கு இல்லாத மேல வைக்காங்கனாவே.
அவங்கள எப்ப இவன் கூட்டிட்டு வந்து
ஐயா மே ඔබතුමාලා ගිහිල්ලාද එයා வைக்காங்கனாவே?
அவராம் மூன்று பேரையும் அடைக்கட்டா.
එයා ගෙදර ගිහිල්ලා.
அங்க சொல்றேன் சிஐடி.
சொல்றாரோ தம்பி உயிரோட போன ஆசை இருந்தா பொத்தி விடுவோம்.
அங்க ஒரு தரம் புடுங்க இல்லாத இதுக்குள்ள சிஐடி இல்ல இந்த மாதிரி.
நாங்க என்ன கூட விடுங்க.
இவர் சொல்ற அங்க போய் நானாம் நீயாம் மத்த வந்து அந்த அவர் எங்க இவரா
என்ன சிங்கதா சொல்றாரோ?
அப்படி சொல்லி இருக்க மாட்டாங்க. ஒரு ஊருக்குள்ள இருந்து அப்படி சொல்றதுக்கு அவனுக்கு அவ்வளவு இது இல்ல.
இவன் மீடியா நூறா?
இல்ல, உங்களோட ஒரு ஊருக்குள்ள வந்து உங்களை பிடிச்சி அடைக்க சொல்றதுக்கு அவனுக்கு என்ன?
ஏய் போல மச்சான், அன்னைக்கு யோசியன் அப்பா செத்துட்டு விளக்கு வைக்க போன்னு சொல்லிட்டு வந்து போட்டு என்ன ஒரு ஆட்டம்
இல்ல ஏன்னா මට දන්නේ
எப்ப வருவான்?
அண்டை விட்டது.
அதான் கார் பின்னால வந்துறான்.
இல்ல.
நான் அவ்வளவு லூசுல தானே நாங்க இல்ல எங்களை கேள்வி நடக்க கூடாது.
இல்ல, பொலிஸ் வரணும். பொலிஸ் வந்து அடிக்கணுமாப்பா. நாங்க போறோம் முள்ளுக்கு. இவர் எங்களுக்கு இப்ப அவர் வந்து சொல்றேன், நானா நீயா மத்த இந்த இவரா மூன்று பேரையும் அவன் கொழும்புக்காரன் அறிவிச்சிட்டான்.
அவன் கொஞ்சம் வெளியில வந்து போட்டு போயிட்டு உள்ளுக்கு வந்து இப்ப படுக்கையாக்க தனியா வந்து ரெண்டு பொம்பளை வந்தது தெரியா? ரெண்டு பொம்பளை வந்து அடுத்த நான் தம்பு செத்தது பார்க்க போறோம் ஐயோ என்று சொல்லி வந்தான் அடுத்த வீடியோ. அதே மாதிரி இப்ப வெளியில வாங்குவோம்.
இந்தியன் ஆர்மி வந்தது.
எங்களுக்கு எல்லாம்
எங்களுக்கு எல்லாம் வலிக்குது. இங்க, ஏய், இங்க கிழிச்சு போட்டு தான் கிடக்குறான் புண்டையாண்டி.
அப்ப என்னடா நீங்கள வாயில வரும். பொம்பளை இருந்தா அவ்வளவு ஆதங்கத்துல அப்படியே மனுஷிய வெளியில மனுஷிய அது தெரியாது, அதான் பிரச்சனை.
அப்படித்தான் ஆதங்கத்துல
இனத்தை வித்து அடைய வச்சு வாழ்றீங்க. இனத்தை அடைய வச்சு நீங்கள் பிழைக்கிறீங்க.
நல்லூர் கோயில் அடிச்சு பாத்ரூம் கட்டுறது.
அடே இவர் அந்த நல்லூர் கோயில் அடிச்சு
இவாதான் துணுக்காய் செம்மணி எங்கிட்ட போறான்.
நான் சொன்னது என்னுடைய, நான் உங்களுக்கு சொல்றேன். நான் சொன்னது என்னுடைய அப்பா கள்ளு ஜீவி தான் என்ன வளர்த்தவர். என்ன கோயில்களுக்குள்ள விடையில ஒரு காலகட்டத்துல நாங்க
அதெல்லாம் தெரியும்.
ஹலோ.
நாங்க சாதி முறை கோயிலை
ஓ, துணுக்காய்க்கு வாங்க.
இப்ப காலம் மாறி போச்சு.
ஆ
இப்ப காலம் மாறி
ஹலோ, ஒரு பிரச்சனை ஒன்று ஓடிக்கொண்டு இருக்கு. வாங்க வாங்க.
இதெல்லாம் வேற பதவியில வந்துட்டு இதுக்குள்ள நீங்க என்னறாங்க?
அது மீடியா இதெல்லாம் வந்து இதுக்குள்ள 4000 பேர் இதாண்டாண்டு இந்த துணுக்க முன்பள்ளி இருக்கு, முன்பள்ளிக்கு அடுத்த காணி.
நான் சொல்லாத ஒரு விஷயத்தை
எல்லாம் பாத்துறாங்க. எங்களுக்கு எல்லாம் கைக்குள்ள விடாக்கு இப்ப தடவை
கொழும்புல இந்த மீடியா எல்லாம் வந்து அந்த முதல் வீடியோ போட்டு வந்து நிறைய பேர் வந்து வாகனம் எல்லாம் மறைச்சிட்டாங்க. பெரிய தேசம் நடக்குது. பக்கத்துல வாங்க.
வீடியோல பாத்துறாங்க.
என்ன அலுவலிங்க அப்படின்டா? உங்களோட காணியா உங்களோட பூமியா என்ன?
அதான் காட்ட சொல்றேன்.
அவர் தேப்பனை தேடி அவரோட தேப்பனோட ஒரு ஆள் இருந்திருக்கிறார். அவர் வந்து சொல்லியிருக்காரு, உங்களோட அப்பா
இவன் ரேப் பண்ணிட்டு கொண்டுட்டும் போட்டு நாளைக்கு சொல்லுவான் இங்க கொண்டுட்டான்.
அரெஸ்ட் பண்ணி இங்க வச்சிருந்தோம் ஒரு ஆள் வந்து சொல்லியிருக்காரு. இந்த மல்லாவி இந்த இதுல இந்த கேம்ப்ல அந்த
கால் அதுக்கு தான் கொண்டு வந்தது. இவா செட் பண்ணி கொண்டு வந்தது அந்த ரூமுக்கா கொண்டு போறதுக்கு. கடைசியா கோடாலி வெட்டுதான்.
நாங்கள் போய் சலீம் அன்னைக்கு எல்லாம் கேட்டு கதை சொன்னாங்க. அதுக்கப்புறம் சலீம் அண்ணன் சொன்னார், துணுக்காய்க்கு அனுப்பி இருக்குது, அங்க விசாரணை முடிய நாங்கள் விடுவோம்னு சொல்லி. அப்ப சலீம் அண்ணன் அங்க சுண்ணாத்துல ஒரு கேம்ப் இருந்தது.
யாரை கேட்ட நீங்க? கேம்ப் இருந்தா எந்த எந்த காலம்? 90 காலம் அங்க கேம்ப் இருந்தா.
அப்ப நான் போனாங்க, நாங்க குடும்பத்தோட போனாங்க. உங்களுக்கு தெரியும்.
90 கால பகுதியில இந்தியா ஆர்மி இருந்த 90 கால பகுதியில இந்தியா ஆர்மி இருந்த கால பகுதி, இந்தியன் ஆர்மி இருந்து வெளிக்கிட்டு கொண்டிருக்கிற கால பகுதி.
லைசன்
இயக்கமே காடு காடா ஒழிச்சோம். இயக்கத்துக்கு தங்குறதுக்கு கேம்ப் என்று சொல்லி எதுவுமே இல்ல. வீடு வீடா சாப்பாடு எடுத்து சாப்பிட்டு இருந்தது. இந்த காட்டுல இருந்து கொண்டோம் இயக்கம் வந்து கேம்பில் இருக்க இல்ல. சரிதானே? இந்தியாமி இருந்த இடங்களை வந்து நீங்க சொல்ற காலப்பகுதியில் இங்க இந்திய ராணுவம் தான் இருந்தது. ஓ, சரிதானே? ஆனா நீங்க சொல்ற மாதிரி இங்க இயக்கம் இருக்கல. இயக்கத்துக்கு சாப்பாடு கொடுத்தோம்னு சொல்லி எங்கடி அப்பாவை கொண்டு இந்தியாவை கொண்டு இந்தியாவில கொண்டே வச்சு கை நிகம் கால் நிகம் எல்லாம் புடுங்கி 91ஆம் ஆண்டு பிறகுதான் எங்களுடைய அப்பாவை வந்து இந்தியாவை ரிலீஸ் பண்ணினது. ஆனா நீங்க சொல்ற காலப்பகுதியில் இங்க இயக்கம் இருக்கல. இயக்கத்துக்கு நாங்க அதாவது இயக்கம் ஃபுல்லா இந்தியாவும் இருக்கு, காட்டுக்குள்ள ஒளிஞ்சிருக்குதுன்னு சொல்லி சாப்பாடு கொடுத்தோம்னு சொல்லி ஒவ்வொரு ஊர்ல 2 பேர் 4 பேரை வந்து இந்தியாவை கொண்டு போயிட்டு இருந்தது. இந்தியாவும் எல்லா வேலையும் செஞ்சுட்டு தான் இருந்தது. ஆனா நீங்க சொல்ற காலப்பகுதி இங்க இயக்கத்துக்கு ஒரு கேம்ப், நீங்க சொல்ற மாதிரி சலீமன் அங்க இருந்தவர் யாழ்ப்பாணத்துல ஒரு இந்த காட்டுக்குள்ளேயே இயக்கத்துக்கு ஒரு கேம்ப் இல்லாத நேரத்துல உங்களுக்கு அங்க எங்க சலீமன் ஒரு ஆபீஸ் போட்டு திறந்து வச்சிருந்தவர்.
இல்ல இருந்தாரு. நீங்கள்
மாசத்தை சொல்லுங்க.
எந்தெந்த ரகத்தை நீங்க சொல்ற கால பகுதியில இந்த காட்டுல வேட்டை நாய் மாதிரி நாய் விட்டு தேடி இயக்கத்தை சுட்டு கொண்டிருந்த கால பகுதி சரிதானே? நீங்க யாழ்ப்பாணத்துல போற ஒரு கேம்ப் இருந்த ஆபீஸ் சொல்ற காலம் வந்து
90ஆம் ஆண்டெல்லாம் கொரில்லா தாக்குதல் மட்டும்தான்.
அந்த டைம் இயக்கம் காட்டுக்குள்ள இருந்த ஒழிய நீங்க சொல்ற மாதிரி இயக்கத்துக்கு கொண்ட ஒரு கேம்ப் இயக்கத்துக்கு ஒரு கோட்டில்
95 பகுதியில தான் இப்படி.
இல்ல இல்ல இல்ல, இந்தியா ஆமி வர முதல் இயக்கம் இருந்திருக்கலாம். சரியா? வர முதல் இருந்து, அதாவது 84, 85, 86க்கு முதல் வந்து நீங்க சொல்ற மாதிரி அங்க இருந்திருக்கலாம். இல்லைன்னு சொன்னா 90க்கு பிறகு
90 போயிட்டு தானே, 91 இருக்கு. இந்தியன் ஆர்மி 90 போயிட்டு.
அப்பா எந்த பகுதி காலா போனது தெரியாது.
அப்படியே கதை இருந்தா நீ கதைச்சாக்கள், நீ கதைச்சாக்கள், நீ வாய மூடு.
இல்ல இவன்
இல்ல நீ கதை நீ பாரு.
செயல்பாட்டுல இருந்து பிறகு இப்போது செயல்பாடற்ற நிலையில் இருக்கிறது.
நீ நிப்பாடு, நீ கேள் கேள்.
நீங்க
பெரிய பாக்ஸ் எடுத்துட்டு வா.
இந்த தமிழ் தேசியம் பேசுறாக்கள்ல இருந்து சகல பேரும் காணாமலாக்கப்பட்ட சொல்லி ஒரு குழு எல்லாரும் சேர்ந்து அரச தரப்பால் காணாமலாக்கப்பட்டதையும் அரச தரப்பு செய்த கொலைகளையும் தான் நியாயப்படுத்திக் கொண்டு கோஷம் எடுக்கிறார். ஜெனீவா வரைக்கும் போயிருக்கிறார். ஆனால் தமிழீழ விடுதலை புலிகளால் கடத்தி கொலை செய்யப்பட்ட இந்த அப்பாவி தமிழர்களுக்காக யாரும்
மெயின் பணி ஒவ்வொரு போட்டிக்கு ஒவ்வொரு கோடு சிரிக்கக்கூடாது.
நீங்க
மரியாதையா வரவேற்போம்.
ஆவணத்தை எடுத்து பாருங்க.
ஆவணம் தேவையில்லை, ஆவணம் தேவையில்லை. இதுல விளங்குது. நீங்கள் இப்படியான செயல்பாட்டுல செயல்பட்டு உங்களோட வைத்த கழுவுறீர்கள் என்று விளங்குது. சரிதானே? தொழிலா செய்கிறீர்கள், தொழிலா செய்கிறீர்கள்.
தொழில் மீடியாக்களை
2009
தொழில்.
2009ல இருந்து இப்ப 2024 25 இதுவரைக்கும் நீங்க எங்க இருந்தீங்க? ஏன் நீங்கள் ஒரு முறைப்பாடு போட இல்ல? இல்ல சட்ட ரீதியான நடவடிக்கை நீங்க அதுக்கு நீங்க சொல்ற காலப்பகுதிக்கு முன்னுக்கு எத்தனை இயக்கம் இருந்தது தெரியுமா? தெரியுமா? 2091க்கு பிறகுதான் நீங்க சொல்ற 91க்கு பிறகுதான் விடுதலை புலிகள் மட்டும் இருந்தது. அதுக்கு
கதைச்சாலே அந்த வீடியோ விட்டாங்க 2-3 நாளைக்கு
எல்லா இயக்கமும் இருந்தது. இபிடி பிபி எல்லாரும் சகல இயக்கம் இருந்தது. அதுல இயக்கம் வந்து முதல் உருவாகி இருந்த இடம் உங்களோட யாழ்ப்பாணம் தான். ஆனா வேற இயக்கங்கள் மாற்று இயக்கங்கள் அதுக்கு முதல் இங்கதான் இருந்தது. சரிதானே? நீங்க சொல்ற எந்த இயக்கம் மட்டும் முதல் நீங்களே அதை தீர்மானம் சொல்லி இல்ல உங்களுடைய அம்மாவே உங்களுடைய சொந்தத்தை கேட்டுக்கொள்ளும். உங்களுடைய அப்பாவை காண சட்ட ரீதியான நடவடிக்கை கோர்ட்டு மூலம் ஏதோ ஒரு மூலமா வாங்க. நீங்கள் உங்களுடைய எண்ணத்துக்கு வந்து 4000 பேரை கொண்டாண்டா நான் உங்களுடைய அப்பா போனோம் இல்லைன்னு சொல்லுங்க. 4000 பேரை கொண்டாண்டா உங்கள்ட்ட என்ன எவிடன்ஸ் இருக்கு? சொல்லுங்க. உங்களோட வாயில வந்தா நீங்க என்ன வேணும்னா கதைப்பீங்க.
அது பிள்ளையா இருந்தா நீங்கள் அதை
அப்படி கதைச்சே கூடாது.
நீங்க உங்களுக்கு வாய் இருக்கின்றா போல கதைக்க கூடாது. சரிதானே? உண்மையில அப்படி ஒரு பிரச்சனை இருந்திருந்தால் அதை நீங்க இதுவரைக்கும் அதை சரியான நடவடிக்கை மேற்கொண்டு உங்களுக்கு எதுவுமே ஐசிஆர்சில பதிவு போட்டிருக்கு தானே.
காணாமல் போனார்கள் எல்லாத்துக்கும்
அந்த 4000 பேர் லிஸ்ட் தான்.
சரி அக்கா, நீங்க பதிவு போட்டான்னு சொல்றீங்கல்ல, உங்க பேஸ்புக் அடுத்து இந்த பதிவு போட்ட நீங்க இதுக்கு முதல் போன வருஷம் சரி, அதுக்கு முதல் வருஷம் சரி, இப்படி அப்பாவை காண இல்ல, இப்படி ஒண்ணு நடந்த ஒண்ணு காட்டுங்க.
கதை சொன்னாடா. 84ஆம் ஆண்டு பிறந்தவா?
காட்டுங்க.
84ஆம் ஆண்டு பிறந்தவா?
காட்டுங்க, எடுத்து காட்டுங்க.
இயக்கம் தங்கட உடனே தோப்பனை கடத்தினதா?
84.
ஓ, 84 பிறந்தவா, 90 தோப்பனை கடத்தினா யாழ்ப்பாணம் துண்டு குடியில வச்சு. வடிவான கதை உனக்கு வந்து வாங்க. இந்த போட்டோடக்கே வடிவா இங்கதான் இயக்கம் கொண்ட ஒண்ணு போடுறீங்க. இப்ப ஏன் வழியில வாங்க, ஆக்களை இருக்கிற கேள்வி பதில் சொல்லுங்க. நல்ல
இல்ல, அடுத்த இல்ல அரசியல் இல்லண்ணா.
எரும மாடே ஒரு மாட்டுக்கு வேற மாடு இடிக்க போனா சேர்ந்து போகுது ஒற்றுமையா. காகமே ஒரு காகத்தை அடிச்சு கொண்டா அந்த மனுஷனை திரட்டி திரட்டி கொத்துது. இதுதான் இன ஒற்றுமை.
அந்த மாதிரி
4000 பேர் இதுக்குள்ள தாட்டு இருக்குதான், பொடி இருக்குதான், அதை என்னன்னு பார்க்கணும், அதை கேளுங்க சார். මිනිමරලා 4000ක් විතර මේ වල දාලා තියෙනවලු. මෙයා ඉඩ පෙන්නනවා.
ආවොත් ඒක ඊට පස්සේ ඉන්ක්වයරි කරලා බලමු.
මෙයා ඉඩම පෙන්නනවා වීඩියෝ එකේ.
නෑ ඒක හරි. ඒ දැන් එයා වීඩියෝ පෙන්නන එකනේ. අපි ඒකට නීති අනුකූලව මේ අධිකරණය හරහා එන්න කියමු. එතකොට ඉවරයිනේ මේ ප්‍රශ්නේ.
இல்ல இல்ல, நீங்கள் உங்களோட நடவடிக்கை நாங்க சொல்லி இருக்கிறோம்.
නෑ නෑ
நடவடிக்கை செய்யலாம்.
ඔව්. අපි එයාට ඒක පැහැදිලි කරලා දෙන්නම්. එතකොට එයාලා ආයෙ එනවා නම් නීතියේ හැටියට මෙතෙන්ට එන්න කියන්න.
ඒක කොහොමද? දැනුත් අපේ කට්ටිය වගේම අපේ කට්ටිය මේ වෙන මේ කට්ටිය වෙන කියලා නෑ.
ඔව්.
නමුත් මෙයාගේ තාත්තා වුණොත් එයා කොයිද අපි මේ ගොඩාක් කට්ටිය ඉන්නවනේ නැති වෙච්ච කට්ටිය කව කෝ කෝ කියලා ආගෙන ඉන්නවා. මෙයාත් ඉතින් එතන ඉන්න කියන්නේ. පොලිසියෙන් හොයලා
මීඩියා කට්ටිය පර්මිෂන් නෑ. පර්මිෂන් නෑ. මීඩියා කට්ටිය පර්මිෂන් නෑ.
ලංකාවේ මීඩියා කට්ටියට ලංකාවේ කොහෙත් යන්න පුළුවන්. ඒක මට කියන්න බෑ.
හරි හරි මීඩියා කමක් නෑ සර්. මීඩියා
නෑ මේ වැඩේට
මීඩියා
මීඩියා දෙන විදිය තමයි.
சரி சரி பரவாயில்ல.
අර අනිත් දේ මේ නීති අනුකූලව කරමු. එතකොට ඉවරයිනේ.
மீடியாங்களே பிரச்சனை இல்லை சரி. மீடியா
මොකද ඒ කට්ටියට ලංකාවේ ඕනම තැනක ඕනම දෙයක් වීඩියෝ කරන්න ඒ නිදහස දීලා තියෙන්නේ. ඒක තමයි මීඩියා කියලා එයාලට දීලා තියෙන්නේ.
இல்ல இப்ப எங்களுக்கு அந்த 4000 பொடி தாட்டு இருக்கான், அதுக்கு என்ன முடிவுன்னு கேட்டா சரி.
පිළිගන්නම් සර්. ඒක පිළිගන්නම්.
දැන් ඒ මීඩියා ඔව් නෑ නෑ ඒක ඇත්ත.
නමුත් බොරුවට වීඩියෝ කරලා දාන්න වැරදි.
ඒකට අපි
බොරුවට නෙමෙයි මේගොල්ලෝ දාලා තියෙන්නේ එහෙම.
மக்கள் மத்தியில வந்து பீதியை செயல்பாடு.
මෙතන සර්ලා බලනවා, සර්ලා දිගටම එනවා යනවා ඔක්කොම කරනවා. මේක බදමුවා මැද පේනවද මේක? බී ස්ටෝර්. ඒක එයා පෙන්නලා දැන තියෙනවා අර.
වීඩියෝ කවුද ෆෝන් එක අරන් පෙන්නලා දැන් දැන තියෙනවා ඒගොල්ලෝ මෙයා කියනවා. වදමුගම් කියලා මෙයා කියනවා එතනම මේක පෙන්නලා මේක කාමරා පෙන්නලා.
சாருக்கு சொல்லுங்க, அப்பாவை தாட்டு இருக்குது தேடி பார்க்கத்தான் வேணும், அதுக்கு எங்களுக்கு பிரச்சனை இல்லை. 4000 பேர் என்றது
එයාගේ තාත්තා මේක ඇතුළතම වලාරලා දාලා තියෙනවා නම් ඔයලා ගත්තද?
மீடியா பொய்யான நியூஸ்
ගත්තද දැන් එයා ඔයලා ගත්තද? කොහොමද එයාගේ තාත්තා මගේ තාත්තා මදත් වුණත් එහෙම තමයි. ගත්තද? ඒකෙන් අවුලක්.
ඔව් ඒක කරගන්න දෙන්න ඕන.
කරගෙන දෙන්න ඕන. අනිවාර්යෙන් දෙන්න ඕන. එහෙමනම් බල කොතන තියනවද කියලා අරලා මේ ඔක්කොම දෙන බලා
නෑ ඒක අපි
வேல் போட்ட பொய்யான விஷயங்களை வெளிக்கொண்டு
කරලා දෙන්න. මම එතකොට ඒ දවස්වල ඔයාලටත් කියන්න.
ඔව් සර්.
එතකොට හරිනේ. ඔයාලට තේරෙන්නේ නෑ මං කියපු එක.
அது வந்து இப்போ சார் தெரியாது பார்க்குறேன் சட்டமுறை என்னன்னு.
එතකොට මං ඔයාලට කතා කරන්න.
அந்த டைம் வந்து சார் உங்களை கேட்பேன்.
හරිනේ එතකොට?
அதுக்கு சார் நடவடிக்கை எடுத்து அப்படி இருக்கா இல்லையான்னு சொல்லி உறுதிப்படுத்துற பட்சத்துல மக்கள் பயம் இல்லாம இருக்கு.
නෑ නෑ ඒක ඉතින් අපිට බලමු අපි මොකද්ද මේක ඉස්සෙල්ලා නිකන් බෑනේ කතා කරලා බලලා.
சும்மா கதைக்கு சரியான ஒரு சட்ட முறையாக தான் செய்யணும்.
திவேல் சொன்னே தாங்கள் மல்லாய் போலீஸ்ல முறைப்பாடு போடணும். முறைப்பாடு போட்டு தான் போகணும். இப்ப இப்படியே போகக்கூடாது.
சரி, போட தவறுனா என்ன சார்? சார் இப்ப போட தவறி போயிட்டு என்ன?
ආ නෑ ඒක ඔව්.
කියලා තියෙනවා සර්. සමහර වෙලාවට ඒගොල්ලෝ දාන්න නැතුව කියලා.
නෑ නෑ මම එකයි යනවනේ මගෙත් එක්ක යනවා.
கூட்டிக் கொண்டு போய்
මම ඔක්කොම විස්තර ටික අරගන්නවා එයාලගේ.
அவனை வந்து எல்லா விவரங்களும் எடுத்து எல்லாம் செய்ய வேண்டிய செஞ்சு தான் அனுப்புவோம்.
சரிதானே? எல்லாத்தையும்
இனி வரையக்குள்ள போலீஸோடய வர சொல்லி சொல்லுங்க.
தவறும் பட்சத்துல நடவடிக்கை எடுக்க
නෑ නෑ ආයෙ යනකොට මම එයාලට කියන්න පොලිසියත් එක්ක එන්න කියලා. එතකොට ගැටලුවක් නෑ නේ මේක. එතකොට ඔයාලටත් මම පණිවිඩය කියනවනේ. එහෙනම් මෙයාලට මගෙත් එක්ක එන්න දෙන්න.
ආ හරි ඒ අවුලක් නෑ. මේ මේ එයා නම්බර් එක.
ප්‍රතාප්
මේ බයිසිකල් එක
ඔය නම්බර් එක?
076 80 58 087.
அந்நியோட எதிர்த்தாக்கி ரோட்ல திரியுது கவனம் திரியுங்க.
ඉවරඩ කීය?
ඔයාලට කියන්න ඔයාලට සිංහල පුළුවන් නම් මොකද මට මෙයාලට ඔක්කොම කතා කරන්න බෑනේ. ඒක හින්දා මේ ඔයාත් එක්ක කතා කරන්න. මෙයාට කියන්න මම ඔයාත් එක්ක කතා කරනවා.
இல்ல என்னோட
ඒ කියන්නේ මට මගේ දේ ගොඩක් දෙනෙක් යන්නේ නෑ.
அது போகுது சொல்லுங்க. அது சின்ன ஒரு ஆபீஸு கிடந்தாலும் பெருசா கோர்ட் மட்டும் போகும். 4000 பேர் என்று சொல்லி ஒரு பெரிய
580 නේ.
හරි ගන්නකෝ.
මාතලේ මාතලේ තමයි.
නෑ එයාලා කියනවා මගේ තාත්තා ඉන්නවා ඒක බලන්න ඕනේ.
නෑ සිවිල්
කතා කළා මෙතන
அவன் அப்பாவும் இருக்கான். அவன் அப்பாவும்
නෑ නෑ මේ එයාලගේ වැරදි වැරදි. දැන් මේක අතර 4000ක් විතර මිනිමල්ලා වල දාලා තියෙනවා නම් මේ ටික බලන්න බෑ අනිවාර්යයෙන්ම.
அந்த மைக்கே கத்தாத.
மூணு பேர் அடிக்க போகணும்னு சொன்னா இதுக்குரிய வழக்கு தாக்கல் யார் சார் செய்யணும்?
வந்து தான் இதை கிட்ட வரும்.
எந்தியோட முடியும்.
இனி வர மாட்டாங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி
பார்க்கத்தானே போறோம்.
சரி, அவையில் வாரது வராது இருக்கட்டும், அந்த 4000 பேரை பார்க்கணும். என்ன?
இது அடுத்த அடுத்த என்ன காணி இந்த புறாய் இந்த பொய்யும் பழிச்சது வந்துடும்.
நீட்டாயிரும்.
காணியும் கிளியராயிரும்.
அப்படி ஏதாவது தோட்டம் ஏதாவது செய்யலாம், வேலை வாய்ப்பு இருக்கு.
போயிட்டாங்க.
வீடியோ பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.